Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம். அங்கே என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்னென்னலாம் ஃபாலோ பண்ணா அந்த கோவிலுக்கு சென்றத பலனை நாம் முழுதாக அடைய முடியும் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம். இதையெல்லாம் நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் பார்த்தசாரதி பட்டர் சுவாமி அவர்கள்.
நாராயண் ஹரே கிருஷ்ணா.
பொதுவா மக்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, காசு வேணும், பணம் வேண்டும், இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகளா வந்து மக்களுக்கு இருக்கு. எத்தனை பேருக்கு வந்து அந்த இறைவனோடு அந்த கைங்கரியம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு அப்படின்னு பார்த்தா அது ஒரு பக்குவ நிலை தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு பொதுவா பார்த்தோம்னா நிறைய ஜோதிட பரிகாரங்கள் நிறைய சொல்றாங்க. அதுக்காகவே கோயில்களுக்கு நிறைய பேர் வந்து வராங்க. அந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, விளக்குகள் ஏற்றணும். ஜோதிடர்கள் பொதுவா வந்து எலுமிச்சம்பழ விளக்கு இது மாதிரி நிறைய பரிகாரங்கள்லாம் வந்து சொல்றாங்க. அது மக்களுக்கு வந்து எங்கே விளக்கு ஏற்றணும், எங்கே விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்லாம் வந்து தெரியறதில்ல. ஆகமங்கள் வந்து இதை பற்றி என்ன சொல்லுது? ஏன்னா ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல ரூல்ஸ் என்னவோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஈவன் ஒரு மாலுக்கு போறோம் அப்படின்னா கூட அங்கேயும் ஏதோ ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு ஸ்கூலுக்கு போறோம்னா அங்க ஒரு ரூல்ஸ் இருக்கு. அப்போ ஒரு கோவிலுக்கு வரும்போது சில ரூல்ஸ் இருக்கு இல்லையா, இது செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. கோவில்ல எல்லா இடங்களிலும் விளக்கு ஏற்றலாமா? ஆகமங்கள் என்ன சொல்கின்றன?
தீபா தீபசதம் ஜாதம் மூல தீபோன சாமியதி. வீடுகளில் விளக்கேற்றும் பொழுது பெண்மணிகள் வந்து கை விளக்குன்னு ஒன்று வச்சுக்கணும். கை கர தீபம், கை விளக்கை வச்சு அதை வச்சு எல்லா விளக்கையும் ஏத்துறது அழகு. ஒரு தீக்குச்சியை பற்ற வச்சு ஒரு கை விளக்கை ஏற்றி அதை வச்சு எல்லா திரியும் ஏத்துறது அழகு. ஒரு தீக்குச்சி எல்லா விளக்குக்கும் தீக்குச்சியால தான் ஏற்றணுங்கிறது கிடையாது. கற்பூர ஹாரத்தி கூட விளக்குலயே ஏற்றி தட்டில் வச்சுதான் ஹாரத்தியை தவிர அதுக்கு தீக்குச்சியால பற்ற வைக்க வேண்டியது இல்லை. ஏன்னா தீக்குச்சிங்கிறது நமக்கு இந்த சிக்குமுக்கி கல்லுக்கு பதிலாக வந்து சேர்ந்த விஷயம். அதனால நம்ம பெருமாளுக்கு தீபம் ஏத்துறோம், வீட்டில் பூஜை அறையில ஏற்றுகிறோம். அந்த காலத்துல எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் இல்லாம இருந்தது. எல்லா இடங்கள்லையும் விளக்கேற்றி வச்சோம். இன்னைக்கு என்ன பண்றோம்னா எல்லா இடங்கள்லையுமே எலக்ட்ரிசிட்டி தான் இருக்கு. பூஜை அறையில மட்டும்தான் தீபம் எரியறது. மற்ற இடங்களெல்லாம் நெய் தீபம் என்ன தீபம் நம்ம ஏத்துறது இல்லை. பூஜை அறையிலேயே தளி பண்ற உள் அப்படின்னு சொல்றோம். சமையல் அறையில, படுக்கை அறையில, கூடத்துல, வாசல்ல எல்லா இடத்துலயும் நெய் தீபம் என்ன தீபம் தான் ஏற்றி ஏற்றி வச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து நாம எல்லா இடத்துலையும் எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்றோம். பெருமாளுக்கு கலாச்சாரம் பாரம்பரியப்படி நம்ம இந்து மதத்தினுடைய பாரம்பரியப்படி விளக்கேத்துறோம். திருக்கார்த்திகை கார்த்திகை மாசத்துல வீட்டு வாசல்ல விளக்கு மாடம்னு ஒண்ணு கட்டி அதுலதான் விளக்கேத்துறோம். இன்னைக்கு விளக்கு மாடமே கட்டுறதில்லை யாரும். புதிய வீடுகள்ல பார்த்தோம்னா விளக்கு திரு விளக்கு மாடமே இல்லை. ஒரு கூண்டு ஒண்ணு வாங்கி அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுல விளக்கேற்றி அதை வைக்கிறோம் அந்த இடத்துல. இன்னைக்கு உன்னதமாக தான் காப்பாற்றுறோம். கீழே வச்சுட்டா கால் தட்டிடும்.
ம்.
கீழே வைக்கக்கூடாது, மரியாதை கிடையாது. நம்ம வீட்டு வாசக்காலெல்லாம் விளக்கேத்துறோமா? இருக்காது. வாசக்காலில் வச்சு ஏற்றினா அப்புறம் போக வர வேஷ்டி புடவை பட்டுருத்தோம்னா என்ன பண்றது? அதுக்கான இடம் அது இல்லை. கோவில்லையும் அதே தான்.
ம்.
கோவிலையும் படிக்கட்டுலையும் வாசக்கால்லையும் விளக்கேற்றுறது பிரயோஜனம் இல்லை. அது கருடன் சந்நிதியா இருந்தான, நந்தி சந்நிதியா இருந்தான, perumal சந்நிதியா இருந்தான, எந்த வாசக்கால்லையும் விளக்கேற்றக்கூடாது.
கூடாது.
நாம வீட்டு சுவர்களெல்லாம் விளக்கேற்றி வைக்கிறோமா? அதுக்கான ப்ரொவிஷன் இருந்தால் தான் ஏற்றுவோம்.
ஆமா.
வீடு சுவர் பாழாகணும்னா ஏற்ற மாட்டோம்.
ம்.
ஆனால் கோவில் உங்கள் சொத்து இல்லை, இறைவன் சொத்து. நாம நம்ம சொத்து நினைச்சுட்டு எங்க வேணா ஏத்துறது.
ஆமா.
இன்னைக்கு யார் வேணா எங்க வேணா ஏத்துறாளேங்கிறதுக்காக தான் இன்னைக்கு டேபிள்னு ஒன்று எல்லா கோயிலையும் வச்சிருக்கா. டேபிள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சாஸ்திரப்படி டேபிள் கிடையாது, இது புது வழக்கம். அப்ப எங்க ஏத்துவீங்க?
பொது வழி.
வாழ்க்கையில் விளக்கேற்றினால் போதும். மற்றவர்களை சிரிக்க வைப்பதே ஒரு விளக்கேற்றுவது போலத்தான். மற்றவர்களை ஆனந்தப்பட வைப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம். வாழ்க்கையில் விளக்கேற்றினாலே போதுமானது,
ரைட். ரைட்.
அது முக்கியம்.
தனியா நம்ம பக்தர்களா ம்.
எதுக்கு சொல்ல வரேன், பரிகார விளக்குகள் கோவிலில் விளக்கு போட வேண்டும்னு சொன்னாலே எப்படி நெட் பேங்கிங்ல இல்ல கேஷியர் கவுண்டருக்கு போய் தான் எப்படி சலான் எழுதி பணம் செலுத்துறோமோ, அதுபோல அர்ச்சகர்கிட்ட தீபத்துக்கான நெய்யோ பசும் நெய்யோ நல்லெண்ணெய்யோ எலுப்பெண்ணெய்யோ மூணு தான்.
ம். ம்.
இந்த கலந்த எண்ணெய், கூட்டெண்ணெய், குழம்பெண்ணெய் எல்லாம் போடக்கூடாது.
போடக்கூடாது.
பசும் நெய், நல்லெண்ணெய், எலுப்ப எண்ணெய் மூணு தான் சொல்லியிருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணுத்த வாங்கிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அவரை விளக்குல சேர்க்கட்டும்.
ம்.
அவர் சாப்பிட்டு கொண்டானா அவருக்கு தான் பிரச்சனை. கொலஸ்ட்ரால் பயமுறுத்தி வச்சிருக்கோம்ல, ஏன் பயப்படுறீங்க?
நிச்சயம்.
தைரியமா கொடுங்க.
அதே.
நெய் மித்த மிஞ்சி அதிகமா இருந்தா பிரசாதத்துல கூட சேர்க்கட்டுமே, நாலு பேர் சாப்பிட்டுமே. அவர் சாப்பிட்டா அவரும் புஷ்டி ஆயிடுவார், ரொம்ப யாரும் தாங்க முடியாது. தைரியமா கொடுங்க, யாரும் சாப்பிட மாட்டா. நெய் சாப் பயப்படுறத சாப்பிட்றதுக்கு பயப்படுறா. தைரியமா விளக்குல சேர்க்கறதுக்கு நெய் தான் கொடுக்கணும்.
நெய் தான் கொடுக்கணும்.
நெய் வந்து கர்ப்ப கிரகத்துல இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தாதான் பலன். எப்படி கேஷியர் கவுண்டர்ல போய் பணம் கட்டினாதான் பேங்க் அக்கௌண்ட்ல சேருமோ, பெருமாளுக்கு விளக்கு போடுறது அப்படின்னா perumal கிட்ட எரியிற விளக்குல நெய் நெய் சேர்ந்தாதான் பலன். அது உங்க கையால தான் சேர்க்கணுங்கிறது இல்லை. பக்தர்களுடைய எக்ஸ்டெண்டட் ஹேண்ட் தான் நாங்கள், உங்களுடைய நீண்ட கை தான் நாங்கள். உங்களுக்காக தான் செய்கிறோம், உங்களுக்காகவே காத்திருக்கிறோம்.
ம். நிச்சயமா.
இது நாங்க பண்ணினா நாங்க பண்ணினோங்கிற புண்ணியம் எங்களுக்கு இல்லை, எங்ககிட்ட கொடுத்த நம்பின உங்களுக்கு தான் அந்த புண்ணியம். பரார்த்த பூஜைன்னு கோவில் பூஜைக்கு பேர்.
ஆ.
இன்னொருவருக்காக தான் நாங்க பூஜை பண்றோம், எங்களுக்காக இல்லை. எங்க வீட்டுல எங்களுக்காக நாங்க பூஜை பண்றோம், கோவில்ல பண்ணும்பொழுது அது உங்களுக்காக. ஏன் வீடுன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்? இன்னைக்கு நான் அதிசயமா இப்ப சொல்லிட்டேன், சொல்ல மாட்டேன். வீடுங்கிறது வைகுண்டத்துக்கான வார்த்தை. வீடுன்னு சொன்னாலே வைகுண்டம் தான். அதான் திருவள்ளுவர் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்று விதமான அறம் பொருள் இன்பம் பயக்கின்ற குறள் மூலமாக வீட்டுக்கான வழியை காண்பிக்கிறார்.
வீடு பேருன்னு சொல்லு.
வீட்டுக்கான வழி, வைகுண்டத்துக்கான வழியை அவர் காண்பிச்சாதான் அவர் தெய்வ புலவர். அப்படிதான் அவருடைய குறள் பலவும் தென்படுகின்றன.
அப்படிப்பட்ட வீடு வைகுண்டம். அதுதான் அகத்துக்கு போறோம்னா வீட்டுக்கு போறோம்னு அர்த்தம், வீட்டுக்கு போறோம்னா வைகுண்டத்துக்கு போறோம்னு அர்த்தம். அதனால எப்படி அவரவர் வீடுகளிலே அகங்களிலே பெண்மணிகள் விளக்கேற்றுகிறார்களோ அதுபோல பக்தர்களுக்காகவே கோவிலில் இறைவனிடம் விளக்கேற்றி வைத்திருக்கிறோம். அதனாலே பெருமாள் கோவிலில் விளக்கு போடுவதென்றால் கர்ப்ப கிரகத்திலே இருக்கின்ற எரிகின்ற தீபத்திலே பக்தர்கள் கொடுக்கின்ற நெய்யோ எண்ணெயோ சேர்த்தால்தான் பக்தர்களுக்கு பலன். இன்னொன்று இருக்கிறது, நம் அகத்திலே இல்லத்திலே விளக்கேற்றி வச்சோம்னா நம்ம கிளம்புறோம்னா அந்த விளக்குல பெருசாக்கிட்டு கிளம்புவா. அதுல ஒரு புஷ்பம் வச்சு அதுவும் பெண்களை தான் செய்ய சொல்லுவா. ஏன்னா மகாலட்சுமி விளக்குல இருக்கிறதுனால என்னைக்குமே நம்ம அகத்துல எல்லாம் பொம்மநாட்டிக்கே பொம்மநாட்டி தான் சகாயம், ஆண் பிள்ளைக்கு ஆண் பிள்ளை தான் சகாயம் அப்படின்னு பக்குவமா வச்சிருக்கா. அது போல பெண்கள் கிடைக்கலன்னா புருஷன் அந்த கைங்கரியம் பண்ணதான் போறா வீட்லயும். ஏன்னா அவ அவசரத்துல எங்கேயோ வேலையா இருப்பா, அவ வர முடியாம இருப்பா, அவளுக்காக நம்ம ஒத்தாசைக்கு இருக்கோம் வீட்டுல. அதனால நாம கிளம்பும் போது வீ அந்த விளக்கு அனாதையா விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பெருசாக்கிட்டு கிளம்புவோம். அது போலதான் கோவில்லையும் நீங்க ஒரு விளக்கு ஏத்திட்டீங்கன்னா அதை நீங்க கிட்ட இருந்து கவனிக்கணும்.
ஓ!
நீங்க பாட்டு ஏத்திட்டு போயிட்டு அது அஞ்சு நிமிஷத்துல அது காத்துப்பட்டு அணைஞ்சது, இல்ல விளக்கு திரி இழுத்துண்டு அணைஞ்சதுன்னா அந்த பாவம் உங்களுக்கு இருக்கிறது.
ம்.
அந்த பாவம் உங்களை வந்து சேரும். நீங்கள் புண்ணியத்தை தேடுகிறீர்களா, பாவத்தை தேடுகிறீர்களா? விளக்கேற்றுவதை நீங்களே விளக்கேற்றினால் பாவம், அர்ச்சகரிடம் கொடுத்து விட்டால் உங்களுக்கு புண்ணியம்.
அதே.
இவ்வளவுதான் டிஃபரன்ஸ், வித்தியாசம் இவ்வளவுதான்.
அதே.
ஜாகிரதையாக இருங்கள். புண்ணியத்தை சேர்ப்பதென்றால் அர்ச்சகர்களிடம் பூசாரிகளிடம் விளக்குக்கான தீபத்துக்கான நெய்யை கொடுங்கள், எண்ணெயை கொடுங்கள். நீங்கள் எந்த பலனை எதிர்பார்க்கவில்லை, உங்களுக்கு புண்ணியமே வேண்டாம், தான தர்மம் பண்ணின புண்ணியம் வேண்டாம், விளக்கேற்றின புண்ணியம் வேண்டாம் என்றால் நீங்களே விளக்கேற்றி விடுங்கள்.
அது
தூண் தூணாக விளக்கேற்றுவது, தூண் தூணாக சுற்றுவது தவறு.
தவறு.
தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்ற பழமொழி அந்தர்யாமி தத்துவத்தை சிறப்பிக்க ஏற்பட்டிருக்கிறது தவிர, கோவிலில் பெருமாளை விட்டுவிட்டு தூண் தூணாக இந்த தூணில் பெருமாள் அந்த தூணில் பெருமாள் இருக்கிறார் என்று சொல்லிக் கொடு தூண்களை சுற்றும் பொழுது அது சந்நிதியில் இருக்கின்ற பெருமாளுக்கு செய்யப்படுகின்ற ஒரு குற்றம்.
ஓஹோ!
எதிர்க்கே பெருமாள் இருக்கும் பொழுது நாம் நம்மை சுற்றுவது ஆத்ம பிரதட்சணம் கோவிலில் கூடாது. அகத்துல செய்யலாம், கோவில செய்யக்கூடாது ஆத்ம பிரதட்சணம்.
செய்யக்கூடாது.
அதுபோல எதிர்க்கே பெருமாளை சேவிக்காமல் தூண் தூணாக சுற்றுவது நாம் பெருமாளுக்கு செய்கின்ற அபச்சாரம்.
ஓ!
அதனால் தூண் தூணாக சுற்றுவதும் தவறு, தூண் தூணாக விளக்கேற்றுவதும் தவறு, கோவிலில் படிக்கட்டுகளில் வாசக்கால்களில் எல்லாம் விளக்கேற்றுவதும் தவறு. டேபிள் என்ற புதிய கான்செப்டை மறந்துருங்க, டேபிள்ல விளக்கேற்றுவதும் தவறு. கர்ப்ப கிரகத்தில் நெய்யோ எண்ணெயோ கொடுத்து அங்கே சேர்த்தால்தான் உங்களுக்கு உங்கள் கோரிக்கை பரிசீலிக்கப்படும், நிறைவேற்றப்படும், பகவான் அனுகிரகம் பண்ணுவார் என்பதாக. நாராயணன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சுவாமி. அதுதான் இது பல மக்களுக்கு இருக்கிற கேள்விதான். ஏன்னா ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் பண்ணிட்டாரு அப்படின்னா அதை தொடர்ந்து மக்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எங்கே செய்யணும், எங்கே செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தெரியறதில்லை. நம்ம வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா அத்தனை கல்வெட்டுகள் வருது. அதாவது கோவில்களுக்கு இந்தந்த நிபந்தனம்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் போட்டாங்க அப்படின்னா அதுல அதிகபட்ச நிபந்தனை என்னன்னா கோவிலுக்கு விளக்கேற்றுவதற்காக தானம் கொடுத்தார்கள் அப்படிங்கிறது. அப்போ பசுவோ இல்ல ஆடோ எதையோ ஒண்ணு கொடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த இதையெல்லாம் பராமரித்து இதுல இருந்து நெய் எடுத்து அதை நேரடியாக இவங்க ஏத்தல, இதெல்லாமே அர்ச்சகர்கள்ட்ட தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதையும் நம்ம வரலாற்றிலேயே நம்ம பதிவாயி பதிவாயிருக்கு.
பரிசார்கா பரிசார்கா தேவஸ்தான சிப்பந்திகள், கோவில் சிப்பந்திகள், கோவில் ஊழியர்கள்லாம் கூட இருந்து கைங்கரியம் பண்ணி எல்லாரும் பூர்த்தி பண்றா.
ஆமா. ம். ஆமா. அதேதான் நமக்காக செய்பவர்கள் அர்ச்சகர்கள்.
ஒருத்தரால் எதுவும் முடியாது. கட்டை விரல் மட்டுமே இருந்தால் போதுமா?
அதேதான்.
பத்து விரலும் தான் இருக்க வேண்டும். சுண்டு விரல் தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா?
ம். ஆமா.
நெளிவு சுழிவுக்கு சுண்டு விரல் தேவை, நடுவிரல் தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
எல்லா விரலுமே நன்றாக இருக்க வேண்டும். அதுபோல சமூகத்திலே அர்ச்சகர்கள் மட்டும் நலமாக இருந்தால் நன்றாக இருக்காது. வியாபாரிகள் மட்டுமே நன்றாக இருந்தால் நன்றாக இருக்காது. எல்லோரும் க்ஷேமத்தை அடைய வேண்டும். எல்லா விதமான ஜனங்களும் சௌக்கியமாக இருந்தால்தான் நாமும் சௌக்கியமாக இருக்க வேண்டும். கோடி வீட்டில் நெருப்பு வந்து விட்டது என்று நாம் வாய் மூடிக்கொண்டிருந்தால் பிரயோஜனம் இல்லை.
அதே
நாமும் சென்று அந்த நெருப்பை அணைக்க வேண்டும். இன்னொருத்தர் கஷ்டப்படுகிறார் என்று பார்த்து கொண்டிருப்பது நம்முடைய இயல்பல்ல.
இயல்பு. இப்போ கோவில்ல விளக்கேற்றுவதை பத்தி சொன்னீங்க. அடுத்ததா வந்து கோவில்ல எந்த இடத்துல விழுந்து சேவிக்கணும், எங்கே வந்து விழக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விதிகள் இருக்கு இல்லையா? எங்கே ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பலிபீடம் முன்பாக சாஷ்டாங்க நமஸ்காரம் புருஷர்கள் செய்ய வேண்டும், பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். அங்க மட்டும் விழுந்து சேவிச்சா போதுமானது.
போதுமானது. ம்.
கோவில் முழுக்க எங்கு சென்றாலும் கைகூப்பி வணங்க வேண்டும், அது முக்கியம்.
ரைட். இதுதான் வந்து விஷயம். இப்போ சில கோவில்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவனை பார்த்து விட்டு வணங்கி விட்டு கொஞ்ச நேரம் உட்காரணும் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. இதுல என்னன்னா சில மக்களுக்கு குழப்பம் உண்டு. பொதுவா நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, ஒரு பெரியவரே சொன்னார், அதாவது சிவாலயங்களுக்கு போனா வந்து அங்க வந்து உட்கார்ந்துட்டு வரணும், ஏன்னா பூதகணங்கள்லாம் கூட வந்துரும், அவங்கள உட்காந்து வச்சுட்டு போயிடணும். இதே பெருமாள் கோயில் அப்படின்னா தாயாரே மகாலட்சுமியே நம்மோட வந்துடுறாங்க, அதனால உட்காராம நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது தொடர்பா ஆகமங்கள் ஏதாவது சொல்லுதா?
எந்த கோவிலுக்கு போனாலும் பெருமாள் கோவிலை பத்தி எந்த பெரியவரும் தன் இஷ்டமா இதையும் சொல்ல முடியாது.
ம். ம்.
பெருமாள் கோவிலை பத்தி பற்றி பெருமாள் கோவில் அர்ச்சகா சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும்.
சொல்ல முடியாது.
எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த விளக்குல இருக்கின்ற தெய்வம் மகாலட்சுமி.
எந்த கோவிலுக்கு போனாலும் நாடு முழுக்க கிட்டத்தட்ட அந்தந்த கோவில் வாசக்காலில், கோபுர வாசக்காலில் மேலே இருப்பது கஜலட்சுமி.
ஆமா. ம்.
அந்தந்த இறைவனுடைய பத்னி அங்க அமருவதில்லை. லக்ஷ்மி கட்டாட்சம் சிவன் கோவிலுக்கு போனாலும் கிடைக்கிறது, முருகன் கோவிலுக்கு போனாலும் கிடைக்கிறது, பெருமாள் கோவிலுக்கு போனாலும் கிடைக்கிறது.
ம்ஹ்ம்.
ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆக மொத்தம் சிவன் கோவில் சென்று லட்சுமி கடாட்சம் கிடைத்தது என்பதற்காக உட்காராமல் வந்து விட்டீர்களா?
கரெக்ட்.
பத்திரமாக கொண்டு போங்களேன் வீட்டுக்கு. உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் சிவன் கோவிலில் கிடைத்து விட்டது, நீங்கள் அங்கே அமரக்கூடாது, அப்படியே செல்லுங்கள் என்று நானா சொன்னேன்?
இல்லை.
அந்த கோவில் பற்றி நான் பேச மாட்டேன் என்று அந்த கோவிலுக்கான அறிஞர்கள் அதை சொல்ல வேண்டும். அதுபோல பெருமாள் கோவிலை பற்றி நாங்கள் சொல்கிறோம்.
ஆ.
பெருமாள் கோவிலில் பெருமாளை சேவித்து எல்லாருமே என்ன பண்றா, கூட்டமா இருக்கிற சமயத்துல பெருமாளை பார்த்துட்டே வருவா. அவளால மற்றவாளுக்கு தொந்தரவா இருக்கும். சில ஒன்னு ரெண்டு நொடிகள் தான் திரும்பி பெருமாளை பார்த்துட்டு வரணுமே தவிர எல்லாருமே பெருமாளை பார்த்துட்டே ரிட்டர்ன் வரணும், திரும்பி வரணும்னு நினைச்சா எல்லாருக்கும் சிரமம் உண்டாகும். அதனால அதுக்கேற்ற மாதிரி இடம் பொருள் ஏவல் கொண்டுதான் நாம செயல்படணும்.
மற்றவர்களுக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
அதேதான் அதே மாதிரி பெருமாள் கோவில்ல எங்கெல்லாம் பாசுரங்கள் பாடுகிறார்களோ, பெருமாள் பத்தின பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்களோ, கதைகளை சொல்லுகிறார்களோ, அதை உட்கார்ந்து கேட்கணும். கேட்க முடியல, அவகாசம் இல்லை அப்படின்னா கிளம்புறோம் அப்படின்னா அங்க கைகூப்பி சேவிச்சுட்டு கேட்க முடியலையே, கேட்கணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம சேவிச்சுட்டு உருகி சேவிச்சு கிளம்பணுமே தவிர ஒரு நிமிஷமாவது உட்கார்ந்தாதான் விசேஷம்.
சரி.
உட்காரக்கூடாதுங்கிறதுல விஷயம் கிடையாது. உட்காராம போயிட்டாலும் தப்புன்னு சொல்லல, உட்கார்ந்தாதான் சரின்னு சொல்லல, உட்காராம போனாலும் சரின்னு சொல்லல.
ரைட்.
அவரவர் அவசரத்தை பொறுத்து நடக்கிறதை தவிர நீங்கள் பெருமாளை சேவிக்க வருவதே பெரிய விசேஷம். அதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கு?
அதேதான். அ இன்னும் நமக்கு பெருமாள் கோவில்ல என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு பல கேள்விகள் இருக்கு. அதை அடுத்தடுத்த பதிவுகள்ல நம்ம தொடர்ந்து கேட்போம். அ அதுவரை நன்றி, வணக்கம்.
நாராயண்.